நடராஜர் அப்படின்னாலே நம்முடைய நினைவுக்கு வரக்கூடிய தலம் சிதம்பரமாக இருந்தாலும் ஆருத்ரா தரிசனத்திற்கு சிறப்பு பெற்றது உத்திரகோசமங்கை நடராஜர் ஆலயமாகும். இவரை சந்தனக்காப்பு கலைக்கப்பட்டு பச்சை நிற மரகத மேனியாக காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவது வழக்கமாகுங்க. இந்த உத்திரகோச மங்கை திருத்தலத்தில் இருக்கக்கூடிய இந்த மரகத நடராஜர் பற்றி ஆச்சரியமூட்டக்கூடிய அதிசயமான 5 விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜாதகம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் எத்தனையோ சிவத்தலங்கள் இருந்தாலுமே ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திரு உத்திரகோச மங்கை ரொம்பவே தனித்துவமானதாக சொல்லப்படுது. உலகத்தில் முதல் சிவன் கோவில் என்ற பெருமையை பெற்றதாகுங்க இந்த ஆலயம். இங்கே இருக்கக்கூடிய நடராஜர் சிலையும் அதனை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் அறிவியலுக்கும் ஆன்மீகத்திற்கும் இடைப்பட்ட ஒரு பெரும் மர்மமாகவே சொல்லப்படுது. அனைத்து கோவில்கள்லையுமே நடராஜர் சிலை இருக்கும் அப்படின்னாலும் கூட இந்த நடராஜர் சிலை ரொம்பவே தனித்துவமானதாக சொல்லப்படுதுங்க. மரகத லிங்கம் பல இடங்கள்ல இருந்தாலும் மரகத நடராஜரை இங்கு மட்டுமே நம்மளால தரிசனம் செய்ய முடியும். உலகத்திலேயே பெரிய மரகத திருமேனி இங்க இருக்கக்கூடிய நடராஜர் சிலை சுமார் 5.5 அடி உயரம் கொண்டதாகுங்க. இது விலைப்பதிப்பற்ற தூய பச்சை மரகத கல்லால் ஆனது அப்படின்னு சொல்லப்படுது. உலகத்தில் இவ்வளவு பெரிய மரகத சிலை வேறு எங்குமே இல்லை அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த உத்திரகோச மங்கையில் இருக்கக்கூடிய நடராஜருக்கு வருஷத்தில் 364 நாட்களுமே சந்தன காப்பானது செய்யப்படுதுங்க. மரகதம் அப்படிங்கிறது மென்மையான கல்லாகுங்க. இது ஒளி, ஒலி மற்றும் காற்று போன்றவற்றின் அதிர்வலைகளாக விரிசல் அடைவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த சிலையை பாதுகாப்பதற்காகவே ஆண்டு முழுவதும் சந்தன காப்பானது சாத்தப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலதாளங்கள் இந்த சிலைக்கு பக்கத்தில் பலமாக இசைக்கப்படாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசன திருநாள் அன்னைக்கு காலை சந்தனமானது கலைக்கப்பட்டு அன்றைய ஒரு நாள் மட்டுமே சிலையை பச்சை நிற மரகத மேனியில தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. அப்போது சிலையின் மீது சூரிய ஒளி படும்போது சிலை உயிரோடு இருப்பது போன்ற பிரமிப்பை நமக்கு ஏற்படுத்துமாங்க. ரொம்பவே நுணுக்கமாக கவனித்து பார்த்தோம்னா சிலையோடைய உடலில் மனிதர்கள் இருப்பது போன்ற நரம்புகளும் தெரிவதை நம்மளால் பார்க்க முடியுங்க. இன்றளவுமே இது நடக்கக்கூடிய வியப்புக்குரிய ஒரு ஆச்சரியமான விஷயமாக சொல்லப்படுது. இதுதான் இந்த சிலையில மிகப்பெரிய ஒரு அதிசயமாகவும் சொல்லப்படுதுங்க.
மேலுமே மரகத சிலையின் மீது அபிஷேகம் செய்யும் போது அந்த புனித நீர் மற்றும் சந்தனமானது பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடிய மருந்தாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிலையிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த பழைய சந்தனம் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுதுங்க. மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது என்பது இந்த கோவிலுடைய பழமையான சொல்லும் வாசகமும் ஆகுங்க. அதாவது பூமி உருவான காலத்திலிருந்தே இந்த தலமானது இருப்பதாக நம்பப்படுதுங்க. ராவணன் இந்த ஈசனை வழிபட்டு தான் ஏராளமான சக்தி வாய்ந்த வரங்களை பெற்றதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே அறிவியல் விதிகளையும் தாண்டி நம்முடைய முன்னோர்களின் சிற்பக்கலையும் ஆன்மீக ரகசியமும் இந்த மரகத நடராஜர் சிலையின் மீது ஒளிந்திருக்குதுங்க. ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது காண வேண்டிய அற்புதமான தரிசனம் இந்த மரகத நடராஜர் தரிசனமாகுங்க. மேலுமே உத்தரகோச மங்கை என்பது உத்திரம் மேற்கு மற்றும் கோஷம் என்பது மறைந்த பாதுகாக்கப்பட்ட என்ற சொல்லின் சேர்க்கையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இங்கு சிவபெருமான் மறைந்திருந்து அருள் பாலிப்பதாக சொல்லப்படுதுங்க. இங்கு வந்து வழிபடுபவங்களுக்கு சகல விதமான நோய்களும் நீங்கிவிடும், செல்வமானது பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு பக்தர்களோட நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருது. சிவபெருமானுடைய வடிவங்கள்ல ஒன்றாக சொல்லக்கூடிய நடராஜ மூர்த்திக்கு வருஷத்துல 6 முறை மட்டுமே அபிஷேக ஆராதனைகளானது நடைபெறுதுங்க. இதுல மார்கழி மாசத்துல திருவாதிரை நட்சத்திர நாளில் நடைபெறக்கூடிய அபிஷேகத்துக்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயராகுமாங்க. உலகத்தில் முதல் சிவன் கோவிலான உத்திரகோசமங்கை திருத்தலமானது இருக்குதுங்க. இங்க இருக்கக்கூடிய மரகத நடராஜருக்கு ஆருத்ரா தரிசன நாளில் மட்டுமே சந்தன காப்பானது கலைக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகங்களானது நடைபெறுவது வழக்கமாகும். இந்த ஒரு நாள் மட்டுமே இவருடைய மரகத திருமேனியை நம்மளால தரிசனம் செய்ய முடியுங்க. அதற்கு பிறகு மீண்டும் சந்தன காப்பானது செய்யப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. முன்னொரு காலத்துல வேதங்களை கரைத்து குடித்த முனிவரும் ரிஷிகளும் தாருகா என்ற வனத்துல வசித்து வந்ததாக சொல்லப்படுதுங்க. அவங்களுக்கு நால்வகை வேதங்களையும் கற்றறிந்ததால அவங்களுக்கு கர்வம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருந்திருக்குது. கடவுள் என்ற ஒன்றே இல்லை, கர்ம மார்க்கமே சிறந்தது, அவரவர் செய்த கர்மங்களே பலன்களை அனுபவித்தால் உயிர்கள் தாங்களாகவே கர்ம பலன்களை அனுபவித்தாலும் ஈசன் என்ற ஒருவர் தேவையில்லாத ஒன்று என்று கர்வம் கொண்டு இருந்திருக்கிறாங்க. அந்த கர்வத்தினால எங்களால் தான் அனைத்துமே நடக்குது, அப்புறம் ஈசன் எதுக்கு என்று அளவுக்கு அதிகமாக ஆட்டம் போட ஆரம்பித்திருக்கிறாங்க அந்த ரிஷிகள் முனிவர்களும். இவங்களுடைய கர்வத்தை போக்குவதற்காக ஈசன் பார்த்தீங்கன்னா பிச்சார வேஷத்துலையுமே அவருடைய மகாவிஷ்ணு மோகினி வடிவத்திலையுமே தாரகா வனத்திற்கு வந்திருக்கிறாங்க. தாரகா வனத்தில் இருந்த பெண்கள் எல்லோருமே பிச்சாடனார் அழகுல மயங்கி அவரை பின்தொடர்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. பல முனிவர்கள் மோகினியை பின்தொடர்ந்துட்டு போயிருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா அன்றாடம் நடக்க வேண்டிய யாகமானது தடைபட்டிருக்குதுங்க.
மிச்சமிருந்த முனிவர்கள் ஒன்று சேர்ந்து நிலைமையை சரி செய்வதற்காக நினைச்சிருக்கிறாங்க. இதற்காக அபிசார வேள்வி ஒன்றையும் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த வேள்வியிலிருந்து முதல்ல புலி ஒன்று வெளியில வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதே பிச்சாடனார் மீது ஏவி இருக்கிறாங்க. ஆனால் பிச்சாடனார் புலியை கொன்று அதனுடைய தோலை தன் மீது ஆடையாக அணிஞ்சிருக்கிறாரு. அடுத்த வேள்வியிலிருந்து மான் நெருப்பிலிருந்து வெளிவந்ததாகவும் சொல்லப்படுது. அதனுடைய வீரியத்தை கொடுத்து தன்னுடைய கையில் ஏந்தி வைத்திருக்கிறாரு. அடுத்த வேள்வியிலிருந்து வெளிப்பட்ட யானையை அனுப்பியிருக்கிறாங்க. பிச்சாடனார் அதையே கொன்று அதன் தோலை மேலாடையாக போர்த்தி கொண்டிருக்கிறாரு. இதை கண்ட முனிவர்கள் தங்களுடைய முழு நாணத்தையும் பயன்படுத்தி வேள்வியில இருந்த முயலகன் என்ற அரக்கனை உருவாக்கி பிச்சாடனாரை அழிக்க அனுப்பியிருக்கிறாங்க. பிறகு பிச்சாடனார் முயலகனை பிடித்து தன்னுடைய காலடிகளை போட்டு அழுத்தியிருக்கிறாருங்க. இதனால் என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் முனிவர்கள் தவித்து நின்றுக்கிறாங்க. தங்களை மீறிய சக்தி ஈசனே என்பதை புரிந்து கொண்ட முனிவர்கள் பார்த்தீங்கன்னா மனதார மன்னிப்பும் கேட்டிருக்கிறாங்க. அப்பொழுது அங்கே வந்த நந்தி தேவர் மத்தளம் வாசிக்க மோகினி வடிவத்தில் இருந்த மகாவிஷ்ணு புல்லாங்குழல் வாசிச்சிருக்கிறாரு. முனிவர்களும் அவங்களுடைய அறியாமையை நீக்கி பேரருள் கொண்ட ஈசனும் நடராஜ மூர்த்தியாக ஆனந்த தாண்டவம் ஆடியிருக்கிறாரு. இதை கண்ட தாருகாவனத்து முனிவர்களும் புண்ணியம் அடைந்திருக்கிறாங்க. உத்திரகோசமங்கை மங்களநாதர் கோவில் என்பது தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோச மங்கை என்னும் ஊரில் அமைந்திருக்கக்கூடிய சிவன் கோவிலாகுங்க. இங்கு மங்களேஸ்வரி உடனுரை மங்களேஸ்வரர் அருள் பாலிச்சிட்டு வராரு. இங்கு 5.5 அடி உயரம் மரகத திருமேனியுடன் நடராஜர் ஆண்டு முழுவதும் சந்தன காப்பில் காட்சி அளிக்கிறாரு. உலகத்துல பழமையான சிவன் கோவில் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஊர் கோவில் இருக்கக்கூடிய சிவனை திருவாசகம் 38 இடங்கள்ல குறிப்பிடக்கூடிய அளவுக்கு பெருமை வாய்ந்த திருவாசக திருத்தலங்கள்ல ஒன்றாக சொல்லப்படுதுங்க. தேவார பாடல்கள்ல இதனை பற்றி எதுவுமே பாடவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த கோவிலின் தலை விருட்சகமாக இலந்தை மரம் இருக்குதுங்க. இந்த மரம் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. இளவந்திகை என்னும் சொல்லே மருவி இலந்தை என்று சொல்லப்படுதுங்க. இதனால தான் சங்ககால இளவந்திகை பள்ளி இந்த கால உத்திரகோச மங்கையாகுங்க. இந்த ஊர் சிவனுக்கு வழிபடுவதற்கு தாளம்பூவானது சாத்தப்படுதுங்க. மண்டோதரி இந்த ஊர் இறைவனை வழிபட்டு தான் ராவணனை கணவனாக பெற்றதாக ஒரு புராண கதையும் இருக்குதுங்க. இந்த கோவில் மங்களநாதர் சுவாமி மங்களேஸ்வரி அம்மன் சன்னதியிலும் அமைஞ்சிருக்குது. நடராஜர், சுயம்புலிங்கம், பைரவர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பால பைரவர் துணை கோவில்களும் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த கோவிலுக்கு உள்ள அக்னி தீர்த்த கோவில் குளமானது அமைஞ்சிருக்குது. கோவிலுக்கு வெளியே பிரம்ம தீர்த்த குளமானது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் 7 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் உட்பட மொத்தம் 5 கோபுரங்களை கொண்டதாகவும் சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் உத்திரகோச மங்கைக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.